பார்ட்டி
சகலா, என்னாச்சு உனக்கு? எப்படி அடிபட்டது?
ஏப்ப எங்க ஆ
விட்டுக்கிட்டு இருக்கான்.
என்ன பாச்சு வாசு?
நல்ல அடி.
நான் எதிர்பார்த்தனே.
எதிர்பார்த்தானே அனுப்பிச்சிங்க.
சகலா, நீ முதல்ல சொல்லு, எப்படி உனக்கு அடிபட்டது?
அது என்னாச்சு பாஸ்கரு, இவன் வாய் கொழுப்புல போய் மாட கேட்டிருப்பான், அவங்க சமைச்சு அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேரா ஆஸ்பத்திரியில போய் அதானே.
கட்டு போட்டதும் உண்மைதான், அடிபட்டதும் உண்மைதான். வாடகை வசூல் பண்ண போன இடத்துல நீங்க அனுப்புன நாலு பேர் என்ன சுழுக்கு எடுக்க வந்தாங்க. அவங்கள நான் சுழுக்கு எடுத்துட்டேன். அவங்க தான் இப்ப படுத்த படுக்கையா இருக்காங்க. முடிஞ்சா ஒரு ஆம்புலன்ஸ அங்க அனுப்பி வைங்க. எப்படி பார்ட்டி?
ஆ டண்டனக்கரு என்ன கடை டண்டனக்கரு என்ன கடை டண்டனக்கரு என்ன கடை. பாத்து, நம்ம ஜெயிச்சிட்டோம். இனிமே மாமனாருக்கு நம்ம மேல முழு நம்பிக்கை வந்துரும். அவர் சொத்தையெல்லாம் நம்ம பேர்ல தான் எழுதி வைக்க போறாரு. இதை கொண்டாட நம்ம ரெண்டு ஃபேமிலியும்.
அவுட்டோர் போறோம்.
మగన రంగా నీకు నాకు ఏమి జోడే. అయ్యో దేవుడా, అయ్యో కారు వాడు మోదిటానే, నా కాలు పోయిందే. ఏడుగుంటల వాడా, నేనేం చెయ్యాలి? అయ్యో నా కాలు పోయింది.
ஏமா, ஏன் கார் அங்கேயே நிக்குது, நீயே விழுந்துட்டு கார் மோதிருச்சுன்னு சொல்றீங்க?
అయినా లేదు, నీ కారు ఏ మేలే మోది, నాను ఇక్కడ ఉளுందే, ఏ కాలు అక్కడే ఉளுంది. ఈ కాలు పోయింది, లేదు ఈ కాలు పోయింది, పోయిందే.
யார் யார் என் சம்சாரத்து மேல கார் அடிச்சது?
அட வாசுடப்பா, வணக்கம்.
அடடடடட, நம்ம வாசுடைய ரகல சகல நீங்க தான் இங்க ரகல பண்ணிக்கிட்டு இருக்கதா?
ரகளையா? அட ஏன் வயித்தெரிச்ச கொட்டுற? நான் வண்டி ஓட்டிட்டு வரேன், அந்த பொம்பளை கீழே வந்துட்டு கால் உடைஞ்சு போச்சுன்னு சொல்லுது.
எது
బావా ఎవరది?
நம்மள்தான்.
ఆ మన సొంతమా? చిన్నాయన గుంటూరు సుబ్బమ్మ సొంతం ஆயிட்டாங்க. தேராது, நீ வேற బండి பாரு, நீ உழு బండిல போ. <laughs> బావా వీడు మన బందా?
ஆமா, இவர் நம்ம பந்து. இது என் ரெண்டாவது சம்சாரம் பங்கண்ணப்பள்ளி மங்கம்மா.
சம்சாரமா?
అవును
என்னையா அது, இந்த பொம்பளை தெருவெல்லாம் பெருக்கிட்டு இருக்க?
பிறகுனா என்ன, எல்லாரும் சம்சாரமும் வீட்டை பெருக்குறாங்க, என் சம்சாரம் ரோட்டை பெருக்கிறா. நான் ரெண்டாவது கல்யாணம் பண்ணேன்னா லாட்டரி சீட்ல கோடி ரூபாய் விழும்னு என் ஜாதகத்துல சொல்லி இருந்துச்சு. கண்ட இந்த இடத்துல தேடி பார்த்தேன், ஒரு தீயும் கிடைக்கல. இவதான் கிடைச்சா. கழுத்துல தாலியை கட்டி கூட்டு வந்துட்டேன்.
బావా అట్లా మట్టు లాటరీ చీట్లో డబ్బు వందదున్నా లేదు లేదు బావా, నిండా నగ వాంగను, పట్టు సీరే కట్టను, పెద్ద కారు వాంగను.
பேங்க்ல போடணும், கீழே போடணுமா? ஆ வாங்கி கட்டி செத்த
ఆ కార్లో ఏరి మౌంట్ రోడ్ పోయి లేదు இறங்கி இறங்கி கூட்டணும் బావా.
சுத்தி சுத்தி பாக்கணுமா? உன் புத்தி ஒண்ணு விட்டு எங்க போகும்?
ஏய்யா இப்ப நீ எங்க தங்கிருக்க?
மங்கம்மா குடிசையில தான். அதான் எனக்கு வசந்த மாளிகை.
బావాదా నాకు గుల్లేబ కావాలి.
ரெண்டு பேரும் அப்படி போறீங்களா? அறிவு இருக்கா அவளுக்கு? கோடீஸ்வரம் வீட்டு சம்பந்தினி எதுக்கா குடிசையில தங்கணும்? நான் சொல்ற மாதிரி கேளு. பேசாம கூட்ட பொண்டாட்டி அழைச்சிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துரு.
வந்தா
நீங்க மட்டும் அங்க வந்தீங்கன்னா உன் பிள்ளைக்கு ஒரு தனி மரியாதை கிடைக்கும்.
బావోయ్ పోలాం బావా.
வா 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 வா.
బావా
வாசு, உங்க அப்பா வந்திருக்காருப்பா.
வாசு, என்னடா அசந்துட்ட? நீ சித்தி அடைஞ்சிட்ட. இதான் உன் சித்தி பங்கனப்பள்ளி மங்கும்மா.
అయ్యో, ఇదిదా నా కొడుకా?
அதுதான் கொடுக்கு. இது இந்த இது ஃப்ரெண்டு.
నైనా నాదా నీకు చిట్టి. బావా, ఈ వీడు చాలా బాగుంది, నాకు పెట్టుంది. బావా బావా నాకు ఒక సందేహం.
నా బావా వా இல்லையா என்ன?
అది లేదు, ఈ మొత్త వీడు కూటుదానికి మూడు దినాలు అవునా?
அஞ்சு நாள் ஆகும். ஐயோ, உன் புத்தி ஒண்ணு விட்டு எங்க போக போகுது? உன் கூட நான் எப்படித்தான் குப்பை குத்த போறனும்? என்னது உன் கூட சேர்ந்து எனக்கும் குப்பை வருது. இந்தா இத புடி. இந்த நாத்தம் அடிக்குது, கழுவாம எடுத்துட்டு வந்துட்டியா?
నాలుగు నాలుగు ముందుదా కழுవునే.
மாமா, அங்க பாருங்களேன், நம்ம வாசுவோட அப்பா தெருவெல்லாம் கூட்டி பெருக்கிற பொம்பளைய ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்க வந்திருக்காரு.
வணக்கம்.
నమస్కారం అండి.
நம்ம பாரியா சீர்வரிசையோட வந்திருக்கோம்.
అవును.
ஏய்யா, இந்த வயசுல எதுக்கு அவனுக்கு செகண்ட் சேனல்ல? ஐம்பது வயசுல ஏன் அவனுக்கு அந்த சபலம்?
ஐம்பது வயசுல ஒருத்தன் கல்யாணம் பண்ணான்னா அதுக்கு பேர் சபலம் இல்லடா,
அப்படியே கல்யாணம் பண்ணியே ஏன்னா ஒதுங்கி இருக்க கூடாது. எதுக்கு இந்த வீட்டுக்குள்ளே வந்து என் ஸ்டேட்டஸை கெடுக்கிற?
ஸ்டேட்டஸ் பெரிய ஸ்டேட்டஸ். நீ கையில காசு இல்லாம இருக்கும்போது நான் மங்காத்தா சீட்டு விளையாண்டு கொண்டாந்தனே காசு, அப்ப எங்கடா போச்சு ஸ்டேட்டஸ்? மங்காத்தாவில வராத ஸ்டேட்டஸ் மங்கம்மா வந்தவொன்னு வருதா? ஏண்டா நம்ம ரெண்டு பேரும் சினிமா தியேட்டர்ல பிளாக் டிக்கெட் வித்து பொழப்பு நடத்துறோமே, அப்ப எங்கடா போச்சு உன் ஸ்டேட்டஸ்? ஸ்டேட்டஸ் ஸ்டேட்டஸ் உன்னை எனக்கு தெரியாது.
சகல, உங்க அப்பாவை கொஞ்சம் ஆஃப் பண்ணி வை. ஹஸ்தி வார்த்தையை ஆட்ட பாக்குறாரு.
மங்கம்மா,
అయ్యో చిన్నాయన రండి. సుబ్బమ్మ, నరసమ్మ, ఏమి బాగున్నారా? ఏమి నా కర్ణాటకని రాలేదు ఏమి?
எப்பா யாரு இவங்க?
எல்லாம் பொண்ணு வீட்டுக்காரங்க. ரேண்டி ரேண்டி
రేండి కాదు బాబా, రండి.
ரெண்டி. இவங்களுக்கு இது போதும்.
కూర్చోండి కూర్చోండి, అందరూ కూర్చోండి.
నైనా, ఏమిది అనేది?
మంగమ్మ, ఇవరు ఎవరు? నా కొడుకు మామనారు. హైట్ బాగుంది.
మంగమ్మ, నీ పెళ్లి జరిగిందని పెద్దమ్మ చెప్పింది, అందుకే எல்லாரும் பாத்துட்டு போலான்னு வந்துட்டோம்.
ఏం చిన్నాయన? కళ్యాణం అప్పుడు నేను పడిపోయి ఉంటుంది, రాలేదు కోచ్ కావే. పర్వాలేదు. உங்க வீட்டுக்காரர் அழகா இருக்காரு, நீ அதிர்ஷ்டக்காரிதான்.
நீங்களா போங்க, உள்ள உள்ள போங்க.
బావా కూర్చో బావా.
குருசேவா? அவர் ரஷ்ய பிரதம மந்திரி இல்ல? அது சரி. கையடியா வச்சுக்கிட்டு
బావా, ఇది నా చిన్నాయన, ఇది నా అత్త కూతురు, ఇది నా మామ కూతురు, అది నా చిన్నాయన కూతురు.
எத்தனை கூத்துரு?
ఇదే
நீ யாரையா குத்துற?
ஐயோ, பெல்லி குத்துற பிரிச்சுக்கிட்டு வெளியே போக எல்லாம்
నువ్వు ఊరికే ఉండరా, నువ్వు కుందు నాయనా, కుందు నాయనా,
వదులుమా. மாமா
వళి విడుங்க, వళి విడుங்க, పెద్దవాళ్ళు పోతారు కదా. నా కొడుకు నా మామనారు ఎక్కడ పోతున్నారు?
இவர் என்ன குத்துறதுன்னே தெரியலையே, ஒன்னும் புரியல.
ఏ పిలు, ఎక్కడ పోతున్నారు మీరు?
என்ன இப்படி இருமுற?
ఎక్కడ పోతున్నారు?
நிறமாத்து டிபியா?
పోతున్నారు పాదు.
மாமா, ஏற்கனவே மனசு ரொம்ப கலங்கி போயிருக்கீங்க. இந்த நேரத்துல இன்னொரு அதிர்ச்சியான செய்தியை சொல்றேங்கிறதுக்காக நான் வருத்தப்படுறேன். என்ன விஷயம்பா? எப்படி சொல்றதுன்னே தெரியல மாமா. வாசு டிவி ஸ்டேஷன்ல வேலை பாக்குறதா சொன்னால நம்மளை ஏமாத்தி போய் சொல்லியிருக்கான்.
ஆமாப்பா, எங்க ஆபீஸ்ல சின்ன மாப்பிள்ளை வாசு வேலை பார்க்கலான்னு மூர்த்தி விசாரிக்க சொன்னாரு. தரவா செக் பண்ணி பார்த்துட்டேன், அங்க வேலை செய்யல அவன்.
ஏண்டா இத பொண்ணு பார்க்க வந்த அன்னைக்கு சொல்லிருக்கலாம் இல்லையா?
அன்னைக்கு காது மிஷின் வேலை செய்யல, யார் என்ன பேசுனீங்கன்னு ஒண்ணுமே புரியல, தலையை ஆட்டிட்டு போயிட்டேன்.
எதுக்காக என்ன இப்படி எல்லாம் ஏமாத்துறாங்க? இது புரியலையா மாமா? உங்க சொத்து எல்லாத்தையும் அவங்களே அடையணுங்கிறதுக்காக திட்டம் போட்டு வேலை செஞ்சிருக்கானுங்க. நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஹலோ, யாரு? வக்கீல் கிருஷ்ணமூர்த்தியா?
அம்மா, நான் இந்த வீட்டை விட்டு வெளியே போறேம்மா.
ஐயோ, நீங்க ஏன் வீட்டை விட்டு போறீங்க?
அப்பா தப்பா கணக்கு சொல்லி கொடுத்து பையன் ஹோம் ஒர்க் பண்ணா பையனுக்கு தான் அடி விழும், அப்பாவுக்கு விழாது. அதே மாதிரி அந்த பையன் திட்டு வாங்கறத பாத்துக்கிட்டு நான் இங்க இருக்க தயாரா இல்ல.
என்ன சொல்றீங்க?
சிச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி சிம்பாலிக்கா சொன்ன சீக்கிரம் புரிஞ்சுக்குவேன்னு. வாசுவை பத்தி நீ என்ன நினைக்கிற?
வாசு இப்படி ஏமாத்துவாருன்னு நான் எதிர்பார்க்கவே இல்ல.
அம்மா, வாசு பண்ண தப்புக்கெல்லாம் நான் தாம்மா காரணம்.
What?
அம்மா, நடந்த உண்மையை சொல்லிடுறேம்மா. மூர்த்தியோட மூக்க உடைக்கணுங்கிறதுக்காக வாசுவை கூட்டு வந்து பலவிதமான பொய்ய சொல்லி இந்த வீட்டு மாப்பிள்ளை ஆக்குனதே நான் தாம்மா. அவனுக்கு கொடுக்க வேண்டிய தண்டனையை எனக்கு கொடுமா, அவனை மன்னிச்சிடுமா. அப்படி இல்லைன்னா இந்த வீட்டை விட்டு முதல்ல வெளியே போக வேண்டிய நான் தாம்மா.
எனக்கு கொஞ்சம் வாய் ஜாஸ்தி தான். நான் யதார்த்தமா பேசுறத எல்லாரும் வாய் கொழுப்புன்னு நினைச்சுக்கிறாங்க. என் வாய் கொழுப்பால எல்லாருக்கும் நல்லது நடந்திருக்கே தவிர கெட்டது நடந்ததே கிடையாது. இது நீ வாழ்நாள் பூரா நம்பணும்.
நீங்க என்னதான் சொல்லுங்க, அவர் என்னை ஏமாத்துறது தப்புதான். அதுக்காக பதிலுக்கு நான் அவரை ஏமாத்த போறேன். அவர் வாய்க்கொழுப்பா பேசி எல்லாரையும் வம்புல மாட்டி விடுவார்ல, அதே மாதிரி நான் அவரை ஒண்ணு பண்ண போறேன்.
ஆமா, நீ என்னம்மா பண்ண போற?
திண்டாட வைக்க போறேன். அவர் வராரு, நீங்க கொஞ்சம் கட்டில படுங்க.
கட்டு இல்லையா?
படுங்க.
சரி, ஆபத்துக்கு பாவம் இல்ல.
ம், சீக்கிரம்.
ஐயோ, இது என்ன மூடிட்டு இது என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே.
நான் சொல்ற வரைக்கும் நீங்க எந்திரிக்க கூடாது.
என்ன சொல்லுவ?
பேசாம படுங்க.
உஷாவுக்கு இன்னும் என் மேல ஒரு கோபம் தீரலன்னு நினைக்கிறேன்.
உங்க மேல எனக்கு ஒண்ணும் கோவம் இல்லைங்க. நானும் உங்ககிட்ட ஒரு பொய் சொல்லிட்டேன்.
நீயும் போய் சொல்லிட்டியா? அப்ப பொய்க்கு போய் சரியா போச்சு. நீ என்ன பொய் சொன்ன?
நான் காலேஜ்ல படிக்கும்போது எங்க ப்ரொஃபஸரை லவ் பண்ணேன்.
என்னது, ப்ரொஃபஸரை லவ் பண்ணிட்டியா?
ம்,
நீங்க சினிமாக்கெல்லாம் போனீங்களா?
ஆமாங்க.
பீச்சுக்கு ரெண்டு பேரும் ஹோட்டல்ல ரூம் எடுத்து ஒன்னா தங்குனீங்களா?
ஆமா ஆமாங்க,
அடி பாவி, ஒரு அப்பாவி அநியாயமா ஏமாத்திட்டீங்களே. ஒப்பனுக்கு இந்த விஷயம் தெரியுமா?
தெரியும்.
அந்த கம்யூனிட்டி பாஸ்கருக்கு
அவர்தான் செட்டப் பண்ணாரு.
அவன் தான் உனக்கும் செட்டப் பண்ணானா? ஐயோ, ஒரு கன்னி பையனுடைய வாழ்க்கையை பாழடிச்சிட்டீங்களே. இவன் யாரு? ப்ரொஃபசர் தம்பியா?
இல்லைங்க, ப்ரொஃபசர் தான்.
ப்ரொஃபசரேவா?
ம்.
ஏன்டா டே, உனக்கு எவ்வளவு திமிருந்தா என் வீட்டு கட்டில படுத்திருப்ப. மவனா எந்திரா.
அவங்க சொன்னாதான் எந்திரிப்பேன்.
ஓ, அந்த ரேஞ்சில போதா? மவன உன்னை எழுப்புற மாதிரி. எந்திரி, எந்திரா, எந்திரா.
ஐயோ ஐயோ ஐயோ, மேல வேற நடிக்கிறியா?
மவன வாங்கிக்க வாங்கிக்க வாங்கிக்க.
இப்படி அடிச்சா ரொம்ப நேரம் தாங்க மாட்டேன்.
தாங்குறா இல்லையா நான் பாக்குறேன்.
இந்த இடத்துல நான் இல்ல.
ஏ பாட்டி, நீயா?
நானே தான் உனக்கு சப்போர்ட் பண்ணி பேச உள்ள வந்தேன். கடைசியில உங்ககிட்டயே அடி வாங்கினேன்.
அப்ப இந்த காலேஜ் ப்ரொஃபசர் எல்லாம்
எல்லாமே ரீலு. இவ்வளவு நாள் சகல உன் வாய் கொழுப்புல எல்லாரையும் அசத்திக்கிட்டு இருந்த. இன்னைக்கு உன் பொண்டாட்டி அவ வாய் கொழுப்புல எல்லாரையும் அசத்திட்டா. கோவிந்தா ஏடுகொண்டவாடா, ராதா ரமண கோவிந்தா, ஆஞ்சநேய ரமண கோவிந்தா, வெங்கட்ரமண கோவிந்தா. சகல சகல, நான் போலாமா?
நீ இன்னும் இருக்கிற பாட்டி அப்படியே கதவை சாத்திட்டு போயிரு.
லைட்டையும் ஆஃப் பண்ணுங்க.